ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து பழமொழி ஒன்று பார்க்கலாம். இது ஆல்ரெடி வந்து நம்ம நல்லா படிச்சிருப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை. ஸோ இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இளமை பருவத்தில் நல்லவனவற்றை கற்பது பார்த்திங்கன்னா மழை காலத்தில் நாற்று நடுவதற்கு போன்றதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாணவ பருவத்திலேயே வந்து நல்ல பழக்கங்களை வளர்த்து கொண்டவன் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை குவிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து பருவம் தவறி நம்ம விதைச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனால் எந்த பயனுமே நம்ம பெற முடியாது. அது போல தாங்க இளமை பருவத்தில் வேரூன்றும் பழக்க வழக்கங்கள் பார்த்திங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே தொடரும். இந்த தீய பழக்கங்களும் அப்படிப்பட்டது தான். தீய பழக்கங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆபத்தானது அப்படின்றத வலியுறுத்தி தான் இந்த பழமொழி வந்தது. அதாவது தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை, இதுக்கான விளக்கம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.